ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம மாதுளை மரத்தில் மறுபடியும் பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு, மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம வந்து காய்கறி வேஸ்ட்லாம் கொடுத்துடலாம். பாருங்கள், நொங்கு, தோசை, அப்புறம் வந்து டீ தூள், அப்புறம் கொய்யா இலைலாம் நாங்கள் காலையில் டீ போட்டு குடிப்போம். அது எல்லாமே இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம மூட்டில் போட்டு நம்ம இந்த மாதிரி காய்கறி வேஸ்ட்லாம் போட்டுட்டு வரும்போது நல்லா மண்ணெலாம் பொல பொலப்பாயிரும். இந்த மாதிரி கட்டியாக இருக்காது, பொல பொலன்னு ஆகிடும். மழைக்கு எப்படி ஆயிடுச்சு. எப்போவுமே இந்த இடத்துல பொல பொலன்னு தான் இருக்கும். நான் எப்பவுமே காய்கறி வேஸ்ட் கொண்டாந்து இந்த இடத்துல தான் போடுவேன். அப்புறம் ஒரு முட்டை ஓடும் இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு நாட்டு மாதுளை இருக்குது பாருங்கள். இதுலேயுமே பூ வச்சு கொட்டிக்கிட்டே இருக்குது. இதுக்கு நம்ம காய்கறி வேஸ்ட் கொடுத்துடலாம். இந்த மண் பாருங்கள், நல்லா பொல பொலன்னு இருக்கும். இங்கே பாருங்கள், மண் எப்படி பொல பொலன்னு இருக்குன்னு. அது வெயிலில் இருக்கனால கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், எந்த அளவு பொல பொலன்னு இருக்குது மண்ணுன்னு. ஃபுல்லாக காய்கறி வேஸ்ட் தான் போட்டுருக்கேன் இந்த இடத்துல. நம்ம இந்த இடத்துல அப்படியே சுற்றி போட்டு விட்டுடலாம். திராட்சை, ஆப்பிள் தோல், என்னென்ன பழத்தோல் இருக்கோ காய்கறி தோல் இருக்கோ எல்லாமே போடலாம். இப்போ வந்து தண்ணி கொடுத்துடலாங்க, எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.